Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு உபயோகமற்ற உடைந்த பாத்திரம். இன்றைய தியான வசனம் ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. தியானம். ஒரு செல்வந்தனின் வீட்டிலே அழகான இயற்கை மலர் கொத்தோடு காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த விலையுயர்ந்த பாத்திரம் ஒன்று கீழே விழுந்ததால், அந்த பாத்திரமானது வெடிப்பு கண்டதால், அதிலுள்ள தண்ணீர் வெளியேறியதால் அது உபயோகத்திற்கு உகந்ததல்ல என்று அந்த வீட்டின் விசாரணைக்காரன் அதை வெளியே எறிந்து விட்டான். அழகான உபயோகமுள்ள அந்த பாத்திரமானது தற்போது உடைந்த பாத்திரமாக தெருவின் குப்பை தொட்டி அருகே போடப்பட்டிருந்தது. அந்த செல்வந்தனின் வீட்டை அழகுபடுத்திய அந்த பாத்திரத்தை தற்போது தெருவழியாக செல்லும் ஏழையும் விரும்பாத பாத்திரமாக மாறிவிட்டது. ஒரு நாள் அவ்வழியாக தொலைவிலிருந்து ஒரு குயவன் வந்தான். அவன் எறிந்து கிடக்கும் அந்த பாத்திரத்தைக் கண்டு அதை உற்று பார்த்து விலை போகாத அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு தன் தொழிற்சாலையில் அதை உடைத்து மறுபடியும் மிக அழகுள்ள பாத்திரமாக வனைந்தான். குப்பையிலிருந்த ஆகாதென்று கைவிடப்பட்ட பாத்திரம் தற்போது மிக விலை உயர்ந்த பாத்திரமாக குயவனுடைய கையால் மறுபடியும் வனையப்பட்டது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, லாபம் உள்ளவரை மனிதர்கள் ஒருவனோடு பிரியமாய் நடந்து கொள்வார்கள். ஆனால் அவன் வாழ்க்கையின் நிலைமை மாறி பின்னடைவுகள் ஏற்படும் போது ஆகாதவன் பிரயோஜனமற்றவன் என்று அவனை தள்ளிவிடுகின்றார்கள். உண்மையிலே அந்த மனிதனானவன் உடைந்த பாத்திரம் போல ஒரு ஆகாத நிலைக்கு தன்னை அறிந்தோ அறியாமலோ கொண்டு சென்றிருக்கலாம். ஆனால் அப்படியே வாழ்வு முடிந்து விட்டது என்று அவன் தன்னை மாய்த்து கொள்ள தேவையில்லை. நம்மை உருவாக்கிய குயவனாகிய நம்முடைய கர்த்தருடைய கரத்திலே அவன் தன்னை ஒப்புக் கொடுத்தால் களிமண்ணாகிய எங்களை அவர் மறுபடியும் வனைகின்றவராக இருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையிலும் தகுந்த காரணங்களால் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் மனம் தளர்ந்து போகாமல் கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை என்று உங்களை தாழ்த்தி அவரிடம் ஒப்புக் கொடுங்கள். நொறுங்குண்ட இருதயத்தை அவர் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டார். ஜெபம் செய்வோம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாயிருக்கும் தேவனே, ஒன்றும் ஆகாத பாத்திரமாகிய என்னுள் உம்முடைய திவ்ய ஒளியை பிரகாசிப்பிக்க பண்ணியதற்காக உமக்கு நன்றி ஐயா. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன், ஆமேன். மாலை வாசகம் எரேமியா பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம்.